ஷிப்போட ஏசி இதான் ஏர் கண்டிஷனிங், ஷிப்போட ஏர் கண்டிஷனிங் யூனிட். ஸோ இப்போ வந்து கம்ப்ரஸரில் ஆயில் சார்ஜ் பண்ண போகிறோம். இதை நான் வந்து இது வரைக்கும் லைவாக பார்த்ததில்ல. சரி, இந்த இந்த கப்பலில் பார்ப்போம் அப்படின்னு. At one side this is vacuum pump. This red color hose is creating vacuum. This yellow color hose is filling. So we are going to put the yellow color hose in the oil tank, and this red color hose going to create vacuum. Start பண்ணணும். சப்போஸ் பம்பில் கேஜ் இல்லைன்னா எப்படி கம்ப்ரஸர் வேக்யூம் ஆச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கம்ப்ரஸரோட சக்ஷன் ப்ரெஷர் கேஜ் பார்க்கலாம். அது வந்து நெகட்டிவ் போகும். இப்போ அது ஜீரோவில் இருக்குது. சொல்கிற கஷ்டமான வேலை எது தெரியுமா? நம்ம வேலை பார்க்கும்போது வீடியோ எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மண்டையை குறுக்கில் விட்றாங்க, கையில் குறுக்கில் விட்றாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னலே இல்லை. Okay, this we'll start this vacuum pump and we'll check the suction pressure gauge. It is going negative. So then it is confirmed the vacuum pump is working. Now we need to open the oil filling valve. Charging finished. We'll check the level. See, the level increases. Finish. Oil charge முடிஞ்சிருச்சு. இப்போ கம்ப்ரஸர் ஆஃப் பண்ணிருந்துச்சு, கம்ப்ரஸரை ஆன் பண்ண போகிறோம். இது வந்து டிஸ்சார்ஜ் கரெக்டாக. சிவன் இப்போ டிஸ்சார்ஜ் வால் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காரு. பத்திசாப் ஓப்பனிங் சக்ஷன் வால். இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணும்போது பக்கா பிபியோட ஒர்க் பண்ணணும். பைத்தியக்கார பசங்க மாதிரி பிபி இல்லாமல் ஒர்க் பண்ணக்கூடாது. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக கிராக் க்ளோஸ் பண்ணிட்டு தான் மூடுறாங்க. அதான் ப்ரொசீஜராக. ரெண்டு வால்வுமே அப்படி தான் பண்ணாங்க. Compressor started. Okay. Discharge pressure okay, suction pressure okay, oil pressure okay. இந்த மாதிரி ஒர்க்குக்கு அப்புறம் இந்த மாதிரி சோப் சொல்யூஷனை வச்சு லீக் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. That's very important. Oil charge successfully completed by third engineer. எல்லாம் நான் தான் பண்ணேன். இதான் A C compressor oil, Gulf Sea P E cool oil sixty eight.